வணக்கம். இப்போ எதை பற்றி பேச போகிறோன்னா, கோயபல்சேவின் பேரப்பிள்ளைகள் rss, bjp மற்றும் hindutva சக்திகள் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இப்போ இவங்க வந்து இந்த கடந்த பத்து ஆண்டுகள் முடிந்து மூணாவது டேர்ம் வந்து மோடியுடைய ஆட்சி நடக்குது. இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழலில் இவங்க என்ன மாதிரியான ஒரு பொய்களை கட்டமைத்து ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க, இவங்களுடைய கொள்கைகளே வந்து, அதாவது ஐடியாலஜியே வந்து பொய்தானோ, பொய்யில் கட்டமைக்கப்பட்ட ஒரு மூலதனத்தை கொண்டு நடத்துகிற ஒரு சங்கிகளுடைய ஆட்சியாக தான் நம்ம இந்த ஆட்சியை பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த மாதிரி கோயபல்சனுடைய ஒரு தத்துவம் என்னன்னா, ஒரு பொய்யை ஆயிரம் தடவைக்கு மேலே நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு உண்மையாக மாறிடும் அப்படிங்கிறது தான் ஜோசப் கோயபல்ஸ் இருக்கான் இல்லைங்களா, ஹிட்லருடைய ப்ரொபகண்டா செக்ரட்டரி, அவனுடைய அந்த கொள்கை. அதன் பிரகாரம் பார்த்திங்கன்னா இந்த rss, bjp, Sangh Parivar hindutva அமைப்புகள் வந்து நடத்துகிற இந்த ஆட்சி என்பது முழுவதுமாக வந்து பிரச்சாரத்தை, பொய் பிரச்சாரத்தை அடிப்படையாக கொண்டது. ரெண்டாவது தகவல்களை திரித்து கூறுதல். மூன்றாவது வந்து ஃபேக்ட்ஸை வந்து எப்போதுமே வந்து மிஸ்ரெப்ரசன்ட் பண்ணி உண்மையை திரித்தல். இந்த மூன்று சமாச்சாரங்கள் தான் misrepresentation, propaganda and distortion of truth. இந்த அதனுடைய அடிப்படையில் தான் இந்த கோயபல்சனுடைய பேரன்கள் வந்து இப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் குறிப்பாக என்னென்ன மாதிரியான பொய்களை வைத்து இவர்கள் இவருடைய ஆட்சியை வந்து நடத்துகிறார்கள், எப்படி இதை ஒரு மூலதனமாக பயன்படுத்தி, இதை ஒரு கட்டமைப்பாக பயன்படுத்தி பொய்யிலேயே எப்படி ஆட்சி செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்குறோம். அதில் குறிப்பாக ஒரு சில பொய்களை மட்டும் இவங்க என்னென்ன கட்டமைச்சிருக்காங்கங்கிறத மட்டும் நம்ம இப்போதைக்கு பார்ப்போம். வந்து முதல்ல வந்து வரலாற்றை திரித்து பேசுதல். அதாவது எப்படின்னா, முஸ்லீம் மன்னர்கள் எல்லாமே வந்து இந்த நாட்டை கொள்ளை அடிக்கிறதுக்கும் சுரண்டுறதுக்கும் கொள்ளை அடித்து தங்கள் நாட்டுக்கு கொண்டு போகிறதுக்கும் தான் வந்தாங்க. அதன் பிரகாரம்தான் இஸ்லாமிய மன்னர்கள், குறிப்பாக முகலாயர்கள்லாம் வந்து நம்ம நாட்டை வந்து சுரண்டுறதுக்காக தான் அவங்க வந்தாங்களே ஒழிய நமக்கு சேவை செய்கிறதுக்கு கிடையாது. அவங்களால இந்த பாரத அகண்ட பாரதம் வந்து சுரண்டப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது ஒரு முதல் பொய்யாக நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது வந்து மதம் சம்பந்தமான விஷயங்களில் பார்த்திங்கன்னா ரிலீஜியஸ் போலரைசேஷன் எப்படின்னா, முஸ்லீம்ஸ் வந்து அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறாங்க. முஸ்லீம்ஸ் அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறதன் மூலமாக அவங்க பாப்புலேஷன் அதிகமாகிறதால ஹிந்துஸ் வந்து தொடர்ந்து மைனாரிட்டி ஆகிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு போலரைசேஷனும் நம்ம பார்க்குறோம். மூணாவது வந்து ட்ரைபல்ஸ் சம்மந்தமாக இவங்க க கிளப்பி விடுற பொய் என்னன்னா, ட்ரைபல்ஸுக்கு உண்மையிலே எந்த மதமும் கிடையாது, அவங்க இயற்கை வழிபடுறவங்க. ஆனால் இவங்க சொல்கிறது என்னன்னா, ட்ரைபல்ஸும் வந்து இந்துக்கள் தான், அதாவது கைவிடப்பட்ட இந்துக்களாக இருக்காங்க. அதனால் இந்த வனவாசி ஜங்கரன் இன்னும் சில அமைப்புகளை ஏற்படுத்தி அங்கே உள்ள கிறிஸ்துவ மிஷினரிஸ்லாம் அங்கே போயிருக்காங்க இல்லைங்களா, அவங்க சேவையை பாழ்படுத்தி மறுபடியும் அவங்கள திரும்ப இந்து மதத்துக்கு கொண்டு வர்றதுங்கிறது அது வந்து அந்த ஒரு பொய்யும், அதாவது ட்ரைபல்ஸும் வந்து இந்துக்கள் தான் அப்படிங்கிற பொய்யும் தொடர்ந்து பரப்பிட்டு வராங்கிறது பார்க்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பொய்யான பொருளாதார வளர்ச்சியை பற்றி அவங்க கதை கட்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து. அதாவது பாஜக ஆட்சி வந்த பிறகு வந்து இந்த ஜிடிபிலாம் அதிகமாகிடுச்சு, பொருளாதார ஸ்டெபிலிட்டி வந்திருக்குது, பொருளாதாரத்தில் நம்பர் ஒன்னாக வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய்யை பரப்பிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் யதார்த்தத்தில் பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே உண்மை இல்லை. யதார்த்தத்தில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு நீங்கள் இதை கம்பேர் பண்ணிங்கன்னா அவ்வளவும் பொய் அப்படிங்கிறது தான் நமக்கு நல்லாவே தெரியும். அடுத்தது வந்து இந்த அரசாங்கத்தை நம்ம குறை சொன்னோன்னு வைங்க, உடனே அவங்கள வந்து anti social elements, anti national elements, அதாவது சமூக விரோதிகள் மற்றும் தேச துரோகிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டத்தை கட்டி, அது ஊடகவியலாளராக இருந்தாலும் சரி பொதுமக்களாக இருந்தாலும் சரி, இந்த ஆட்சி மேலே ஏதாவது ஒரு குறை சொன்னீங்கனாலே உடனே வந்து உங்களுக்கு தேச துரோகிகள்ங்கிற பட்டத்தை கட்டி பண்ணுறதுங்கிறது வந்து அது இன்னொரு வகையான ஒரு பொய்யாக நம்ம பார்க்குறோம். அடுத்தது வந்து எதிர்கட்சிகளை பற்றி தொடர்ந்து ஃபேக்கு ஃபேக் நியூஸை பரப்பிக்கிட்டே இருக்கிறது, அதாவது ஃபேக் நரேட்டிவ்ஸை கிரியேட் பண்ணுறது. எப்படின்னா, காங்கிரஸ்னால் காங்கிரஸால் தான் இந்த நாடு அழிஞ்சு போச்சு, காங்கிரஸ் ஊழல் கட்சி, காங்கிரஸ் வந்து குடும்ப கட்சி, இந்த மாதிரி. ஆனால் அதாவது எதிர்கட்சிகளை எல்லாத்தையுமே வந்து அசிங்கப்படுத்துறது தான் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு வேலையாக இருக்குது. அப்புறம் வந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஃபேக் நியூஸை தொடர்ந்து பரப்புறது வந்து, அதாவது வெறும் ஃபேக்காக தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வேற ஒரு நாட்டில் உள்ள வளர்ச்சி திட்டத்தை வந்து குஜராத் மாடல் அப்படிங்கிற மாதிரியான ப விஷயத்தை வச்சு பரப்புறது. அதாவது வேறு எங்கெங்கேயும் நல்லது நடந்தால் அதை வந்து bjp ஆட்சியில் நடந்த நல்லதாக வந்து டெக்னிக்கல் ப்ரொபகண்டா, அதாவது தொழில்நுட்பத்தை வச்சு பிரச்சாரத்தை வந்து படு பயங்கரமாக பண்ணுறதுங்கிறதையும் இவங்க தொடர்ந்து பண்ணிட்டு வராங்கங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தது வந்து கலாச்சார பண்பாட்டு மற்றும் வந்து நாகரிகத்தினுடைய உச்சம் வந்து இந்து மதம்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது. இது எப்படின்னா, இந்த கதை இந்த புருடா எப்படின்னா, அந்த காலத்திலேயே புராணங்கள்லேயே வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி நடந்தது. புராணங்கள்லேயே வந்து இந்த வான் வான் ஊர்தி விடுறது இல்லை வானில் பறக்கிறதெல்லாம் வந்து இப்போ கண்டுபிடிச்சதில்லை, அது நம்ம இதிகாசங்கள்லையும் புராணங்கள்லையுமே நிறைய பரவி கிடக்குங்கிறது. அப்புறம் வந்து என்னென்னலாம் இன்னைய சயின்டிஃபிக் கண்டுபிடிப்புகளை இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு புராண கதையை லிங்க் பண்ணி இதன் மூலமாக தான் வந்து நம்மளுடைய இந்து மதத்தினுடைய வந்து ஒரு அது வந்து ஒரு ஒரு சயின்டிஃபிக்கான ரிலீஜன் அப்படிங்கிற மாதிரியான நிறுவனத்துக்கு முயற்சி பண்ணுறதும் இந்த வேலையும் நம்ம நடக்குதுங்கிறத பார்க்குறோம். ஆக இப்போ இந்த பொய்களின் மூலமாக கட்டமைக்கப்பட்ட ஒரு மூலதனத்தை கொண்டு தொடர்ந்து ரெண்டு டேர்ம் ஆட்சி செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இப்போ மூணாவது டேர்ம்லேயும் வந்து இதே பொய்கள், இப்போ நான் மேலே சொன்ன பொய்கள் எல்லாமே தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆக இந்த பாஜக அரசாங்கமும் சங்கிகளும் RSS உம் இந்துத்துவ சக்திகளும் சேர்ந்து ஒரு பொய்யான கட்டமைப்பின் மேல் இந்த நாட்டை வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்கங்கிறது நம்மெல்லாம் யோசித்து பார்க்கணும். இப்போ இந்த மாதிரியான ஒரு பொய்களின் கட்டமைப்பிலேயே வந்து ஒரு நாட்டை வந்து ரெண்டு டேர்ம் ஓட்டிட்டாங்க, மூணாவது டேர்மும் ஓட்டிருக்காங்க. இதுக்கு வந்து சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார்லாம் உதவி செய்கிறாங்கங்கிறது அது வெட்கக்கேடு. அவங்க உண்மையிலே வந்து இந்திய மக்கள் மேலே ஒரு நல்ல அன்பு உள்ளவங்களாக இருந்தாங்கன்னா இந்த இந்த ஆட்சிக்கு வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கக்கூடாதுங்கிறது அது அது ரெண்டாவது, அது வேறு வகையில் விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம். ஆனால் இப்போ இந்த இந்த சங் பரிவார அமைப்புகளாக இருக்கட்டும் அல்லது இந்துத்துவ சக்திகளாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், RSS ஆக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து இவங்களுடைய கொள்கை, குறிக்கோள், திட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பொய்யிலேயே வந்து கட்டமைக்கிறது. அதாவது lies, fake narratives and fake stories, இது எல்லாத்தின் மூலமாகவே கட்டமைத்து இந்த நாட்டை வந்து ஒரு நாச கதிக்கு கொண்டு போகிறது, ஒரு மோசமான நிலைக்கு கொண்டு போயிட்டு வந்து ஒரு இது இந்துக்கள் நாடு தான், இது இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறதுனால இவங்களுக்கு தான் இதுக்கு மேலே உரிமை இருக்குங்கிற மாதிரியான ஒரு போலியான அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு ந நரேட்டிவ் செட் பண்ணி தான் ஆட்சியை நடத்துகிறாங்க அப்படிங்கிறது ஒரு வெட்கக்கேடான செயல். இதில் வந்து இப்போ பொதுமக்கள், இந்திய பொதுமக்கள் வந்து இதை உணர்ந்து இவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதை, இவர்களுடைய கருத்தியலை ஆதரிப்பதை முழுவதுமாக நிறுத்தி கொள்ள வேண்டும். அதாவது இந்த பொது ஜனம் இருக்காங்க பாருங்கள், காமன் மேன் இல்லை காமன் இன்டெலெக்சுவல், பொது அறிவுஜீவிகள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த பாஜக, rss, சங் பரிவார் கும்பல் மற்றும் இந்துத்துவா கும்பலுடைய பொய் பிரச்சாரத்தை முறியடிப்பதற்கு மிகப்பெரிய நடவடிக்கைகள்லாம் எடுக்க வேண்டும். அடுத்தடுத்த வர இப்போ இந்த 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 தேர்ந்தெடுக்கப்பட்டாச்சு, இது இந்த ஆட்சி வந்து இருக்கிற வரையிலையும் நம்ம வந்து இந்த இந்த கவுண்டர் நரேட்டிவ்ஸ் நம்ம செட் பண்ணி தான் ஆகணும். இதை தொடர்ந்து எதிர்குரல் வந்து கலகக்குரல் வந்துக்கிட்டே இருந்தால் தான் இவங்களுடைய பொய் பிரச்சாரத்தை முறியடிக்க முடியும். இல்லாட்டி இந்த கோயபல்ஸின் பேரப்பிள்ளைகள் இருக்காங்க இல்லைங்களா, இவங்க வந்து இன்னும் நிறைய பொய்களை கட்டமைப்பு முயற்சி செய்வாங்க. நம்ம எதிர்க்காத வரையிலையும் இவங்க பொய்கள் வந்து அதிகமாக பரப்பி விடப்படும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வுடன் இந்தியர்கள், பொது இந்தியர்கள், பொது அறிவுஜீவிகள் செயல்பட வேண்டும்ங்கிறது தான் இந்த நேரத்தில் நாம் குறிப்பிட வேண்டிய ஒரு முக்கியமான செய்தியாக இருக்குது. அடுத்த அமர்வில் வேற ஒரு விடயத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.